Hi friends, welcome to my channel. So நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா 26/4/24 Nirmal 307வது ட்ராவோட 77வது ட்ராவோட கெஸ்ஸிங் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 25/4/24 கெஸ்ஸிங் வீடியோ வந்து போட்டிருந்தோம். ஸோ அதுக்கு வந்து ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 041 வந்திருக்கு. ஸோ அது எந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமே நம்ம வந்து 26/4/24 Nirmal 377வது ட்ராவோட கெஸ்ஸிங் வந்து பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து 3 டிஜிட் கெஸ்ஸிங் மட்டும் தான் போட்டுட்டு இருந்தோம் வீடியோ. ஸோ நாளையிலேருந்து வந்து 4 போடுறதுக்கு வந்து ட்ரை பண்ணுவோம் அடுத்த வீடியோலேருந்து. ஸோ அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம கெஸ்ஸிங் வந்து பார்த்துடலாம் எந்த மாதிரி வந்திருக்குன்னு. ஸோ அதுக்கு முன்னாடி ஸோ நம்ம வந்து டெய்லி வந்து சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் புதுசாக பார்க்குறவங்க அப்படின்னு. ஸோ யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணலை இப்போ வரையும், ஆல்ரெடி பண்ணியிருந்தவங்க தான். ஸோ புதுசாக யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணல. பட் டெய்லி நம்மளும் வந்து சூப்பர் சூப்பர் வின்னிங்ஸ்லாம் வந்து கொடுத்துட்டே தான் இருக்கோம். டெய்லியும் பழைய வீடியோஸ்லாம் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். ஸோ கஷ்டப்பட்டு கெஸ்ஸிங் எடுக்கிறோம். பட் ஆனால் ஒரு சப்ஸ்கிரைப் கூட வரல அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஸோ நீங்கள் வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நமக்கும் வந்து வீடியோ போடுறதுக்கு அடுத்தடுத்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் வீடியோ போடுறதுக்கு. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ நம்ம வந்து எந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமே நம்ம வந்து கெஸ்ஸிங் வந்து பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 041 ரிசல்ட்டு 041 வந்து வந்திருக்கு. ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்பர்ஸ் வந்திருக்கு. பட் வந்து போர்டு வந்து மேட்ச் மிஸ் ஆயிடுச்சு. ஸோ நமக்கு 3 நம்பரையும் போர்டில் வந்திருக்கு. பட் ஆனால் போர்டு சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா 1 0. ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ்லேருந்து 1 0 ஒரு ஏசி. ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ்லேருந்து ஏசி வந்து சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 5 கொடுத்துருந்தோம், 5 6 கொடுத்துருந்தோம். பட் பவர் நம்பர் 0 வந்துருச்சு ஆல் போர்டில். ஸோ 041 அப்படிங்கிற மாதிரி பாஸ் ஆகியிருந்திருக்கு. ஸோ 5 பார்த்தீங்கன்னா இசட் போர்டு, அதாவது 4 டிஜிட்டில் ஃபஸ்ட் நம்பர் இசட் போர்டுக்கு வந்து 5 வந்துருச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து 2 டிஜிட்ஸ் எந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஸோ 2 டிஜிட்டில் பார்த்தோம்னா ஒரு ஏசி 0 1. ஸோ ஏசி வந்து ஒரு நல்ல வின்னிங் வந்து வந்திருந்திருக்கு. ஸோ மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம 1 ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம். பட் 4 வந்து அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணல. பட் வந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 1 வந்து பாஸ் ஆகிருக்கு. ஸோ இங்கே ஒரு 0 1. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 41 அப்படிங்கிறது ஒரு பிசி, சாரி ஆமாம் 41 பிசி வந்து இங்கே ஒரு பாஸ் ஆகிருக்கு. ஸோ மோஸ்ட் 4 ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம் 3 டிஜிட்டில். பட் 2 டிஜிட்டில் எதுவும் பண்ணல. ஸோ 5 தான் அதிகமாக எதிர்பார்த்தோம். பார்த்தீங்கன்னா 5 வந்து நம்மளுக்கு இசட் போர்டு போயிடுச்சு. ஸோ இந்த வீடியோவில் வந்து ஒரு நல்ல ஒரு சூப்பரான வின்னிங்ஸ் கொடுக்கறதுக்கு வந்து ட்ரை பண்ணுவோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து போர்டு நம்பர்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ போர்டு நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஏ போர்டில் 2 5 9. பி போர்டு பார்த்தோன்னா 8 3 4. சி போர்டு பார்த்தோன்னா 4 1 6. ஸோ இந்த என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க நம்பர்ஸ் நான் போர்டு நம்பர்ஸில் கொடுத்துருக்கேன். உங்களோட கெஸ்ஸிங் நம்பர்ஸ் எந்த போர்டில் மேட்ச் ஆகும் எந்த போர்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளஸ் நான் கொடுத்துருக்க போர்டே ட்ரை பண்ணலாம். ஸோ கெஸ்ஸிங் அடி மேட்ச் அந்த மாதிரி இந்த போர்டு நம்பர்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்ப்போம். வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்க மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து மிகப்பெரிய ஹெல்ப்பாக இருக்கும், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கிறது. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ அதுக்கு ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து கேரளா இல்லாட்டி டிஆர் யாருக்காவது புக் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம தான் வந்து புக்கிங் எடுக்கிறோம். ஸோ டெய்லி வந்து கெஸ்ஸிங் வந்து கொடுத்து டெய்லி நம்மளே வந்து புக்கிங்ஸும் எடுத்துகிட்டு இருக்கோம் கேரளா டிஆர் ரெண்டுக்குமே. ஸோ யாருக்காவது புக்கிங் போடணும்னா அந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ வின்னிங் வந்து அரை மணி நேரத்துலேயே வின்னிங் அமௌண்ட் வந்து சென்ட் பண்ணிடுவோம். ஸோ அதை பற்றி உங்களுக்கு எந்த டவுட்டுமே வேணாம். ஸோ கேரளா டிஆர் புக்கிங் வந்து புக் பண்ணணும்னா நம்மள்ட்ட புக் பண்ணிக்கலாம். 4 ஷோக்குமே புக்கிங் எடுக்கிறோம். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் வந்து பார்த்துடலாம். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 4 2 1 5 4 2 1 5. ஆல் போர்ட் பார்த்தோம் நாளைக்கு 8 3. ஸோ என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸும் ஆல் போர்டு நம்பர் நான் கொடுத்துருக்கேன். ஸோ நம்ம எப்போதுமே சொல்கிற மாதிரி நம்ம சேனலே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பர்னா இந்த 6 நம்பர் தான். ஸோ நம்ம டெய்லி வந்து வின்னிங்ஸ் கொடுத்துருக்கோம், இந்த 6 நம்பரில் தான் கொடுத்துட்ருக்கோம். ரெகுலராக வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் இந்த நம்பர்ஸ் எப்போதுமே நோட் பண்ணி பாருங்கள். உங்கள் கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி நம்பர்ஸ் இதில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுலேருந்து வின்னிங் வரதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் இதுலேருந்து பார்த்தீங்கன்னா 2 டிஜிட்டோ 3 டிஜிட்டோ ட்ரை பண்ணலாம். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா 81, 42, 53, ஸோ 48 அந்த மாதிரி 2 டிஜிட் ட்ரை பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் 3 டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க 428, 513, 854, 235 இந்த மாதிரி நீங்கள் வந்து 3 டிஜிட் ட்ரை பண்ணலாம். ஸோ உங்கள் கெஸ்ஸிங்கில் அப்படி மேட்ச் ஆகும் அந்த மாதிரி நீங்கள் வந்து 3 டிஜிட்டோ 2 டிஜிட்டோ ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி ஆல் போர்ட் ட்ரை பண்ணுறவங்க ஆல் போர்ட் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு ஆல்ரெடி கெஸ்ஸிங்கில் வேறு ஒரு நம்பர் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதோட சேர்த்து இதுலேருந்து ஒரு நம்பரோ 2 நம்பரோ எடுத்து அப்படியும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்கள் கெஸ்ஸிங்கில் அப்படி மேட்ச் ஆகும் அந்த மாதிரி இந்த வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸையும் ஆல் போர்டே வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் நம்ம 2 டிஜிட்ஸ் வந்து பார்ப்போம். ஸோ 2 டிஜிட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 84, 43, 42, 25, 86. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 16, 64, 93. ஸோ என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க 2 டிஜிட்ஸ் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த 2 டிஜிட் வந்து ட்ரை பண்ணுறவங்க நீங்கள் எப்போதுமே வந்து நீங்கள் டேரெக்டாக ட்ரை பண்ண இல்லை ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ ஸ்வாப் பண்ணுறதுனா ஒன்றும் கிடையாது. இப்போ 43னா 34, 42னா 24, 16னா 61, 64னா 46. ஸோ அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 3 டிஜிட்ஸ் வந்து பார்ப்போம், ஏபிசி. ஸோ 3 டிஜிட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 284, 531. ஸோ நெக்ஸ்ட் 946, 645, 284, 945, 916. ஸோ என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க இந்த 3 டிஜிட்ஸ் நம்பர் நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ 3 டிஜிட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்போதும் இந்த பாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் நல்ல வின்னிங்ஸ் வந்து வரதுக்கு சான்சஸ் இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு போர்டு சேஞ்ச் ஆகி வந்தால் கூட இந்த 3 டிஜிட் பாக்ஸ் ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஒரு போர்டு வந்து மேக்ஸிமம் பாஸ் ஆக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் 3 டிஜிட் வந்து ட்ரை பண்ணும்போது பாக்ஸ் ட்ரை பண்ணுங்கள். ஸோ எல்லாத்தையும் எடுத்து ட்ரை பண்ண தேவையில்லை. எது உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் மேட்சோ அதை மட்டும் ட்ரை பண்ணால் போதும். ஸோ இந்த 2 டிஜிட்ஸ் நல்லா நோட் பண்ணி பாருங்கள், கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிறத ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் இந்த all board winning trick numbers எப்போதும் மிஸ் பண்ணாதீங்க. ஸோ மோஸ்ட்டாக வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நான் சொல்கிறது எதுவுமே உங்களுக்கு கிளியராக தெரியாது. ஸோ நான் ஸ்கிப் பண்ண பாருங்கள் வீடியோ எப்போதுமே. ஸோ நெக்ஸ்ட் இந்த போர்டு நம்பர்ஸ் நான் கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற போர்டில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகும் அந்த மாதிரி அந்த போர்டு நம்பர்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி கேரளா டிஆர் புக்கிங் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நமக்கு அந்த வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலில். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் ஆல் the best. Next வீடியோவில் பார்க்கலாம்.